வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜன் பேசுகிறேன். ஆயில்ய நட்சத்திரம் புதன் பகவானோட நட்சத்திரம். புத்திமான்னு சொல்லக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரங்க என்றைக்குமே தனக்கு சமமில்லாதவங்க கிட்ட எல்லாமே உறவு வச்சுக்கக்கூடியவங்க. படிப்புலலாம் நல்லா இருக்கும், கெட்டிக்காரத்தனம் அதெல்லாமே இருக்கும். ஆதிசேஷன் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க தராதரம் பார்க்காம பழகக்கூடியவங்க. இவங்ககிட்ட தான் பேசணும், இவங்ககிட்ட தான் பழகணும் அப்படியெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட தன்னை விட தாழ்ந்தவங்க கிட்ட கூட உறவு வச்சுக்கக்கூடியவங்க. அந்த மாதிரியான ஒரு சகவாசம் இவங்க என்றைக்கும் இருக்குது. இதனால் என்ன அப்படின்னு சொன்னால், தன்னை பற்றி தவறாக நினைக்கிறாங்க, தன்னை ஒரு கீழ்த்தரமாக நினைக்கிறாங்கிறத பற்றிலாம் கவலையே பட மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறவங்க தான் இவங்களை பொறுத்த வரைக்கும். இது ரொம்ப பெரிய வசதியான இடங்க, இவங்ககிட்டலாம் உறவு வச்சுக்கணும் அது மாதிரியெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் அவங்க கூட பேசுகிறேன் அப்படிம்பாங்க. சரியான நேரத்தில் சரியான பொய்யை பேசணுன்னா கரெக்டாக பேசுவாங்க. படிக்கிறதுல அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை படிப்பாங்க. பொய் பேசுகிறத கூசாமல் சொல்லக்கூடிய அமைப்பு ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு என்றைக்குமே உண்டு. பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.